அன்னகிலி என்ற திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் இளையராஜா இவர் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமா ரசிகர்களை தன்னுடைய இசையால் போட்டு வைத்துள்ளார் இளையராஜாவுக்கு வயது என்பதை கடந்துவிட்டாலும் அவர் இன்றளவும் பிஸியான இசையமைப்பாளராக வளம் வருகிறார் அவரது இசையில் தற்போது விடுதலை படத்தின் இரண்டாம் பாகம் தயாராகியுள்ளது இப்படம் வருகிற டிசம்பர் இருபதாம் தேதி திரையரங்கில் ரிலீஸ் ஆக உள்ளது இந்நிலையில் உள்ள புகழ்பெற்ற ஆண்டாள் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த இளையராஜா அங்கு சென்று சுவாமி தரிசனம் செய்திருந்தார் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இளையராஜாவுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது இதையடுத்து பெருமாள் சன்னதி நந்தவனம் ஆண்டாள் சன்னதி ஆகியவற்றுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார் அப்போது ஆண்டாள் கோவில் கருவறைக்கு முன்புள்ள அர்த்த மண்டபத்திற்குள் செல்ல முயன்ற இளையராஜாவை அங்குள்ள ஜீயர்களும் பக்தர்களும் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு நிலவியது வரவேற்பில் விதிமீறல் இருப்பதாக கூறி அங்கிருந்து அவர்கள் இளையராஜாவை வெளியேற்றியுள்ளனர் இதையடுத்து கோவில் அர்த்த மண்டபத்திலிருந்து வெளியே வந்த இளையராஜா சுவாமி தரிசனம் செய்தார் பின்னர் அவருக்கு அங்குள்ள அர்ச்சகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர் அர்த்த மண்டபத்திலிருந்து இளையராஜா வெளியேற்றப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இதை பார்த்த நெட்டிசன்கள் இந்த செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருவதோடு இதுதான் சனாதனம் எனவும் சாடி வருகின்றனர் நேற்று திருவண்ணாமலையில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த அம்மாவட்ட கலெக்டர் கோவிலுக்குள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படவில்லை இன்று இதே நிலை இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு ஏற்பட்டிருக்கிறது அவர் ஸ்ரீவில்லிபுதூர் கோவில் அர்த்த மண்டபத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டதுதான் தற்போது சோசியல் மீடியாவில் பேசு பொருளாகியுள்ளது இந்த விவகாரம் விரைவில் பூதாகரமாகவும் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது சக்தி டிவியை லைக்